கடவுள் நம்மை படைத்தாரா இல்லை அழித்தாரா? படைத்தல், காத்தல், அழித்தல் என்றால் என்ன? இப்ப படைத்தல் என்றால் இல்லாத பொருளை படைத்தல் அன்று. ஏற்கனவே இருக்கக்கூடிய உயிருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தில் இருந்து உடல் அமைத்து கொடுத்து அந்த உயிருக்கு உடல் இணைத்து கொடுப்பதுதான் படைத்தல். இப்ப நம்மளாம் பிறக்கிறோம் அப்படின்னா ஏற்கனவே இருந்தோம், உயிராக இருந்தோம், உடம்பு எங்கேயோ இருந்தது, இரண்டையும் இணைத்து படைத்தல் என்று. அதே போல அழித்தல் என்பது முற்றிலுமாக அழித்தல் என்று, இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களை முழுவதுமாக அகற்றிவிட்டோம் என்றெல்லாம் கிடையாது. அப்போ அழித்தல் என்றால் ஏற்கனவே இருந்த உடம்பு உயிரையும் பிரித்து உடம்பு வேற இடத்துக்கு போயிடுச்சு, பஞ்சபூதத்துக்கே திரும்பி போயிடுச்சு, உயிர் வேற உலகத்துக்கு போய்விட்டது என்று அர்த்தம். மனிதர்களால் ஒரு பொருளை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு சின்ன பொருளை கூட, ஒரு சின்ன துரும்பை கூட அழிக்க இயலாது. உருமாற்றம், நிலை மாற்றம் செய்ய இயலுமே தவிர அழிக்க என்பது இயலாது. அப்ப அடுத்து இந்த உயிருக்கு முடிவுண்டா, இந்த உடலுக்கு முடிவுண்டா என்ற கேள்வி பதிலை பார்க்கும் முன் அனாதி என்ற ஒரு சொல்லை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனாதி என்றால் என்ன? தொடக்கமும் முடிவும் இல்லாதது, அதாவது தோற்றமும் முடிவும் இல்லாதது. எது தொடங்குகிறதோ அது முடியும், எது ஆரம்பிக்கிறதோ அது நிறைவடையும். இப்படி எது ஒன்று துவங்காமல் தொடங்காமல் இருக்கிறதோ அது முற்று பெறாது. அப்ப அந்த பொருளுக்கு பேர் அனாதி என்ற பொருள். எது தொடக்கமும் முடிவும் இல்லாத பொருள் அனாதி. சைவ சித்தாந்தத்தை பொறுத்தளவு பதி, பசு, பாசம், அதாவது இறைவன், இந்த உயிர்கள் மற்றும் ஆணவம் என்று சொல்லக்கூடிய இந்த உயிரற்ற சடப்பொருள்கள் அனைத்தும் அனாதி. அப்ப அவை மூன்றுமே என்றும் உண்டு. இறைவன் என்று உண்டோ அன்றே உயிர்கள் உண்டு. அப்ப உயிர்களை இறைவன் படைக்கவில்லை. ஆணவம் என்று சொல்லக்கூடிய உயிரற்ற சடப்பொருளையும் இருளையும் இறைவன் படைக்கவில்லை. இறைவன் என்று உண்டோ அன்றே உயிர்களும் உண்டு, இந்த ஆணவ மலமும் உண்டு என்று கூறுகிறது. இந்த இடத்தில்தான் உலகின் பல மதங்கள் தோற்று போகின்றன அல்லது பொய்த்து போகின்றன. ஏன்னா இறைவன் உயிர்களை படைத்தான் என்று சொல்கின்றன. இறைவன் உயிர்களை படைத்தான் ஆனால் இறைவனுடைய படைப்பு எப்படி இருக்கும்? முற்றும் அறிந்த இறைவன், பேரறிவுடைய இறைவன், அனைத்தையும் தெரிந்த இறைவன் ஒரு பொருளை படைக்கிறான் இல்ல, அவனுடைய செயல் எப்படி இருக்கும்? அதுல ஏதாவது நம்ம குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா? ஏதாவது பிழை இருக்குமா? அப்ப அவனுடைய ப்ராடக்ட் என்று சொல்லக்கூடிய அவனுடைய பொருள், அவன் தயாரிக்கிற பொருள் எப்படி இருக்கும்? ஒரு பிழையுமின்றி இருக்கும். நம்மளெல்லாம் யோசிச்சு பாருங்க, இந்த உயிர்களெல்லாம் அனைத்து உயிர்களும் குற்றம் உடையவை. எந்த உயிருமே குற்றம் இல்லாதது கிடையாது. இப்ப எல்லா உயிர்களும் குற்றம் உடைய உயிர்கள் இறைவனா படைத்திருப்பான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.